இன்றைக்கு ஸ்ரீலங்கன் மத்திய வங்கியோட 75வது அனிவர்சரியை கொண்டாடுறதுக்காக 2000 ரூபாய் பெறுமதியான நாணயத்தாள்கள் புதுசாக அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்காங்க இன்றைய நாளில். அதுக்கு இலங்கையோட நிதியமைச்சராக இருக்கிற, அதாவது இப்போது ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கையொப்பம் வழங்கப்பட்டு இன்றைய நாளில் அறிமுகமாக்கப்பட்டிருக்கு. அந்த 2000 ரூபாய் நாணயத்தாள் பார்க்கவும் நல்ல அழகாக இருக்குது. அதாவது இந்த நாணயத்தாளில் இலங்கையோட கலாச்சார சின்னங்கள், இலங்கையின் பிரபல்யமான இடங்கள், பில்டிங்ஸ் அப்படியான இதுகள் எல்லாம் நாணயத்தாளில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த நாணயத்தாள் வந்து நாளைக்கு நாளை இன்றைக்கு அந்த டைமில் நீங்கள் பேங்க் ஏடிஎம் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதே போல் 2006ஆம் ஆண்டு அந்த டைம்லையும் ஒரு 2000 ரூபா தான் நாணயத்தாள் வெளியானது. ஆனால் அந்த நாணயத்தாள் திரும்ப காலப்போக்கில் வந்த வந்த கவர்மெண்ட்டு நாணயத்தாள்களை இல்லாமல் பண்ணிட்டாங்க. அதனால தான் இப்போ ஒரு புதுசாக அந்த 2000 ரூபா பெறுமதியான நாணயத்தாள்கள் வெளியிடப்பட்டிருக்கு. ஏடிஎம் கார்டுகள் மூலமாக நீங்கள் பேங்கிலேருந்து பெற்றுக்கொள்ள முடியும். கிட்டத்தட்ட 50 மில்லியன் நாணயத்தாள்கள் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றும் அறிவிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நாணயத்தாள்கள் அனைத்தும் இன்னொரு 2-3 தினங்களில் பயன்பாட்டுக்கு, அதாவது இன்றைக்கே பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அது இருந்தாலும் இன்னொரு 2-3 தினங்களில் மக்களோட கையில் பயன்பாட்டுக்கு வரக்கூடிய மாதிரியான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்காங்களாம். மத்திய கிழக்கு நாடுகளோட அந்த மணி, அந்த நாணயத்தாள்கள் மாதிரியான ஒரு கலர் அமைப்பு, அந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸில் வந்திருக்கு இந்த நாணயத்தாள். 2000 ரூபா நாணயத்தாள் பார்க்கறவே ஒரு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு கலர்லையும் இருக்குது, எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியானவும் இருக்குது இந்த நாணயத்தாள்.